ஆவண கோப்புகள் உள்ளதாக ரணிலை மிரட்டும் அனுர. இருபத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு திருத்த பிரேரணை பல குழுக்களை கடுமையாக சாடிய சுசில் பிரேம ஜெயந்தா. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு, அரசாங்கத்தை விமர்சிக்கும் விஜித ஹேரத். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தல்கள், போலீஸ் மா அதிபர் விசேட நடவடிக்கை. இலங்கை மக்களுக்காக அறிமுகப்படுத்தப்படும் அரசாங்கத்தின் புதிய திட்டங்கள். ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு பிணை. மீண்டும் முட்டை இறக்குமதி இறுதி தீர்மானம் இன்று. சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி பதவி காலம் திருத்தங்களில் தவறில்லை.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு வகுப்பறைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் மாத்திரம் ஈடுபட உள்ளதாக இலங்கை தேசிய அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பராக்கிரம விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னிட்டு சகல வெளி நடவடிக்கைகளில் இருந்தும் விலகிக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று முதல் இரண்டு வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி இன்று முதல் மாகாண கல்வி மற்றும் பிராந்திய கல்வி அலுவலகங்களால் பரிந்துரைக்கப்படும் செயலமர்வுகள், பயிற்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மாட்டோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரசியல் இயக்கங்களை வலுப்படுத்தும் நோக்கில் திட்டமிடப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தாம் ஆதரவளிக்கவில்லை என ஆசிரியர் அதிபர் ஒன்றியத்தின் அழைப்பாளர் உலப்பரே சுமங்கல தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை மற்றும் முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஏனைய குற்றச்செயல்களுக்கு நீதி வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார்.
ஜப்பானில் இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஊழலுக்கு எதிராக போராடுவதை தவிர பல்வேறு சிறிய வழக்குகள் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படுவதை தமது அரசாங்கம் உறுதி செய்யும். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான இரண்டு ஆவண கோப்புகள் என்னிடம் உள்ளன. எனினும் தான் ஆட்சிக்கு வந்தால் யாரையும் பழிவாங்கப் போவதில்லை. எவ்வாறாயினும் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். ஊழல் செய்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த பிரேரணையால் தேர்தல் பாதிக்கப்படும் என்பது பல்வேறு குழுக்கள் மற்றும் படிப்பறிவில்லாதவர்களால் வெளியிடப்படும் கருத்து என அவைத்தலைவரும் அமைச்சருமான சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த பிரேரணை ஜனாதிபதி தேர்தலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த பிரேரணையால் தேர்தல் பாதிக்கப்படும் என்பது பல்வேறு குழுக்கள் மற்றும் படிப்பறிவில்லாதவர்களால் வெளியிடப்படுகின்ற கருத்து. இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் தற்போதைக்கு வராது என நினைக்கின்றேன். இந்த திருத்தம் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதனால் தேர்தல் பாதிக்கப்படாது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய வேதனத்தை பெற்றுக் கொடுக்க முடியாத அரசாங்கம் அவர்களின் வசிப்பிடங்களை கிராமங்களாக மாற்ற முயல்கிறது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
கொட்டகலை நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையில் முரண்பாட்டை உருவாக்கிவிட்டு வேதனத்தை அதிகரிக்கவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்கள் மீது அரசாங்கம் பழி போடுகின்றது. சட்டத்தினூடாக வேதனத்தை மாற்றினால் பெருந்தோட்ட நிறுவனங்களால் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது. அதற்கான திருத்தங்களை கொண்டு வராமல் தற்போது அவசியமற்ற இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்ட மூலத்தை ஜனாதிபதி கொண்டு வந்துள்ளார். அதன் பின்னர் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு பல கோடி ரூபாவை செலவிட வேண்டும். அந்த பணத்தை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதனம் வழங்க முடியும். அரசாங்கத்தினால் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நாடாளுமன்றில் நிறைவேற்ற முடியாது எனவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு காணப்படும் அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தீர்மானித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய முறை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்கும் நோக்கில் இந்த அறிக்கை கோரப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டின் பின்னர் இந்நாட்டு ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீஸ் மா அதிபர் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசவுக்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக வெளிநாட்டு புலனாய்வு பிரிவினர் வெளியிட்டுள்ளதாக தெரிவித்து எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் சட்டத்தரணி லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் சட்டத்தரணி திசந்த் விஜய குணவர்தன ஆகியோர் சமீபத்தில் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி சபாநாயகர் போலீஸ் மா அதிபரை அழைத்து அவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடியுள்ள நிலையில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை பெற நடவடிக்கை மேற்கொள்வதாக போலீஸ் மா அதிபர் அதன்போது தெரிவித்தார்.
பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல புதிய திட்டங்களுடன் அஸ்வெசும, உறுமய போன்ற வேலை திட்டங்களின் கீழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் இந்த திட்டங்களை அறிமுகப்படுத்துகின்றது.
இந்த நிவாரணங்களை கொண்டு வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இலங்கைக்காக வெளிநாடுகளில் பாடுபடுவோரின் குடும்பங்களை பலப்படுத்தும் நோக்கத்திலும் அரசாங்கம் இவ்வாறான திட்டங்களை செயற்படுத்துகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்ட வழக்கில் மூன்று வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று பிணை வழங்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட மூன்று வருட சிறை தண்டனை மற்றும் தண்டனையை எதிர்த்து ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீட்டு நீதிமன்றில் மேன்முறையீடு செய்திருந்தார். இளைஞரை கடத்தி சதி செய்தல் மற்றும் உதவி செய்தல், அச்சுறுத்தல், தாக்குதல் மற்றும் மிரட்டல் உட்பட பதினெட்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் குற்றவாளியாக காணப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழக கட்டமைப்பிற்குள் அச்சுறுத்தல் அரசியலை இல்லாதொழிக்க வேண்டும் எனவும் மாணவர்கள் சுதந்திரமாக கல்வி கற்க வேண்டுமானால் பல்கலைக்கழக முறைமையை மறுசீரமைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
நாட்டின் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை சீர்குலைக்காமல் முறையான கல்வி நிறுவனங்களாக மாற்றுவதற்கான காலம் வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு பூனானையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வதேச விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை இன்று மாணவர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்த பின்னர் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். அன்று இருந்தது போன்று இன்று பல்கலைக்கழகங்கள் இல்லை. இன்று பல்கலைக்கழகங்களில் மாணவர்களின் கல்வியை சீர்குலைக்கும் குழுக்கள் உள்ளன. அந்த குழுக்கள் ஒரு சர்வாதிகாரத்தை போல மாணவர்களை கையாளுகின்றன. இத்தகைய சூழலில் கற்பிக்கும் விரிவுரையாளர்களை பாராட்டுகின்றேன். பல்கலைக்கழகங்கள் போன்ற கல்வி நிறுவனங்களை பட்டங்களை விற்கும் கடைகள் போன்ற கேவலமான பேச்சுக்கு நாம் செவிசாய்க்க கூடாது. பிள்ளைகள் சுதந்திரமாக கல்வி கற்கும் வகையில் இந்நாட்டில் உள்ள பல்கலைக்கழக முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும். நாளை முதல் சமூக வலைதளங்களில் இதனை சொல்லி என்னை குறை கூறலாம். பல்கலைக்கழகத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பல்கலைக்கழக கட்டமைப்பில் இருந்து அச்சுறுத்தும் அரசியலை அகற்ற வேண்டும். பல்கலைக்கழகத்திற்குள் தங்களுக்கு விருப்பமான கற்கையை தேர்ந்தெடுக்கும் உரிமை மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். நமது பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் சீர்குலையாமல் முறையான கல்வி நிறுவனங்களாக மாற வேண்டும். மேலும் இதுபோன்ற பல பல்கலைக்கழகங்கள் இன்னும் உருவாகும் என்று எதிர்பார்க்கின்றேன் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டி குறிப்பிட்டிருக்கின்றார்.
இன்று முதல் ஒரு முட்டை சந்தையில் நாற்பத்தி இரண்டு ரூபாவுக்கு விற்பனையாகும் என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
எதிர்காலத்தில் முட்டையின் விலையை மேலும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சங்கத்தின் தலைவர் ஆர் எம் சரத் நாயக்கு தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் முட்டையின் விலையை கட்டுப்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் மீண்டும் முட்டையை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவிக்கையில், இலங்கைக்கு மீண்டும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கான தீர்மானம் இன்று அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பிரித்தானிய அரசாங்கமானது அறுபதாயிரம் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை ஏற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பிரித்தானிய அரசாங்கமானது அறுபதாயிரம் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை ஏற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் புதிய குடியேற்ற திட்டங்களின் கீழ் அறுபதாயிரம் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை பிரித்தானிய அரசு அனுமதிக்க உள்ளதாக அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் எடுத்த முதல் முடிவானது முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட ருவாண்டா நாடு கடத்தல் திட்டத்தை கைவிடுவதாகும். முன்னாள் பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சன் இயற்றிய இத்திட்டத்தின் கீழ் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் ஆப்பிரிக்கா நாடான ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவார்கள். அங்கு அவர்களது புகலிட கோரிக்கைகள் செயல்படுத்தப்படும். கெய்ர் ஸ்டார்மர் பதவியேற்றதன் பின்னர் இந்த திட்டம் கைவிடப்பட்டதை தொடர்ந்து தொழிற்கட்சி அரசாங்கம் சுமார் தொன்னூறாயிரம் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரின் புகலிட விண்ணப்பங்களை விரைவாக கண்காணிக்க தயாராக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவற்றில் சுமார் அறுபதாயிரம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. ரிஷி சுனக்கின் பிரதமர் பதவியின் முடிவில் ருவாண்டா திட்டம் ஒரு பாரிய பிரச்சனையாக மாறியது. எனவே தற்போது புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் இதற்கு ஒரு தீர்வாக இந்த திட்டத்தை முன்வைக்க உள்ளது.
பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு செலவிடப்படும் பணத்தை கொண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு பெப்பல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
பொது வாக்கெடுப்பு நடாத்துவதற்கு பத்து பில்லியன் ரூபாய் பணம் செலவாகும் எனவும் அந்த பணத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை நடத்த வேண்டும் என பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும் எனவும் பொது வாக்கெடுப்பு நடத்துவதன் மூலம் அதனை ஒத்திவைக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவ்வாறான முயற்சிகள் வெற்றியளிக்காது எனவும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது குறித்த அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அரசாங்கத்திடம் பணம் இருந்தால் அதனை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்காக பயன்படுத்த முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லை நிர்ணய பிரச்சினை மற்றும் பணமில்லாமை போன்ற காரணிகளினால் உள்ளூராட்சி மன்ற மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் சில ஆண்டுகளாக ஒத்திவைக்கப்பட்டு வருவதாக கெட்டியாராட்சி குறிப்பிட்டுள்ளார்.
அரசியலமைப்பின் பதினெட்டாவது திருத்தத்தில் ஜனாதிபதிக்கு இருந்து வந்த வரையறையற்ற அதிகாரங்களை சாதாரண ஜனநாயக முறைக்கு மாற்றும் வகையிலேயே பத்தொன்பதாவது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடங்களிலிருந்து ஐந்து வருடங்களாக குறைக்கும் நடவடிக்கை முறையாக இடம்பெற்றது என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார்.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பில் கடந்த சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் தொடர்பில் நானே மிகவும் அறிந்தவன். ஏனெனில் நாங்கள் கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்தில் அரசியலமைப்பின் பதினெட்டாவது திருத்தத்தில் உள்ள ஜனாதிபதியின் வரையறையற்ற அதிகாரங்களை குறைத்து ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களிலிருந்து ஐந்து வருடமாக குறைக்க வேண்டும் என தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் பத்தொன்பதாவது திருத்தம் மூலம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என முறையாக திருத்தி அமைக்கப்பட்டது. அத்துடன் இன்று அதிகமானவர்கள் பதினெட்டாவது திருத்தத்தை மறந்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ தனக்கு தேவையான வகையில் அதிகாரங்களை குவித்துக் கொள்ளவே பதினெட்டாவது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் நான் பொது வேட்பாளராக வந்து பதினெட்டாவது திருத்தத்தில் ஜனாதிபதிக்கு இருந்த பாரியளவான அதிகாரங்களை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தேன். இதன்போது மைத்திரிபால சிறிசேனவின் ஆறு வருட ஜனாதிபதி பதவிக்காலத்தை ஐந்தாக குறைக்கவில்லை. மாறாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடங்களிலிருந்து ஐந்து வருடமாக குறைக்கப்பட வேண்டும் என்றே பாராளுமன்றத்தில் பத்தொன்பதாவது திருத்தம் அனுமதிக்கப்பட்டதாக உயர் நீதிமன்றம் எனது சட்டத்தரணியாக ஜெயம்பதி விக்ரமரத்னோ தெரிவித்திருக்கின்றார். அதன் பிரகாரமே உயர் நீதிமன்றம் ஜனாதிபதியின் அதிகாரங்களை குறைக்கும் போது ஆறு வருடத்தை ஐந்தாக குறைக்க முடியும். அதற்கு மேல் குறைப்பதாக இருந்தால் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என தெரிவித்திருந்தது. அதன் போதுதான் அதிகமான சட்டத்தரணிகள் ஆறு வருட காலத்தை ஏழு வருடமாக அதிகரிப்பதாக இருந்தால் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் எனவும், ஆனால் ஆறு வருடத்தை ஐந்தாக குறைக்க சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல தேவையில்லை எனவும் தெரிவித்தனர். எனவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பும் பாராளுமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட பத்தொன்பதாவது திருத்தமும் ஜனாதிபதியின் ஆறு வருட பதவிக்காலத்தை ஐந்து வருடமாக குறைக்க வேண்டும் என்பதாகும் என்றும் தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.